விஷயத்தை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இன்றைக்கி வந்து கமிஷனர் ஆஃப் போலீஸ் சென்னை சிட்டி கமிஷனரேட்டு நாங்கள் பாரதிய ஜனதா பார்ட்டி உறுப்பினர்கள் ஐடி விங் மாவட்ட பொறுப்பில் இருக்கவங்க எல்லாருமே வந்து இந்த விஷயத்தை உங்கள் முன்னாடியும் வைக்கிறோம் காவல்துறை முன்னாடியும் வைக்கிறோம் பிகாஸ் இட்ஸ் எ சீரியஸ் அஃபென்ஸ் இதை இப்படியே நம்ம வந்து தொடர கூடாது அப்படிங்கிறது தான் எங்களோடய எண்ணம் நீங்களும் அதை புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு நான் ஒரு ஃபோட்டோ காட்டேன் தமிழகத்தை சார்ந்த ஒரு நபர் பேர் பிஸ்மி அப்படின்னு சொல்லிட்டு வலைப்பேச்சி பிஸ்மி அப்படிங்கிறாரு மோடி அவர்களோட ஃபோட்டோவை இந்த மாதிரி மார்க்ஸ் பண்ணியிருக்காரு இது ஒண்ணு இந்த மாதிரி மாஃப் பண்ணி போட்டிருக்காரு அதுக்கப்புறம் கோபேக் மோடின்னு போட்டிருக்காரு நீங்க கோபேக் சொல்லுங்க வாங்கன்னு சொல்லுங்க அதெல்லாம் வந்து உங்களோட கருத்து உரிமை பட் பிரதமரோட போட்டோவை இப்படி மாஃப் பண்ணி எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்காம இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு என்ன சொல்றது இது ஜஸ்ட் ஒரு ஒரு சாம்பிள் தாங்க தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஒரு சாம்பிள் ரெண்டாவது ஒரு போட்டோ காட்டுறேங்க அதாவதுங்க ஒரு ஒரு காவியோடைய போட்டு ஒரு பண்ணி வந்து தியானம் பண்ற மாதிரி ஒரு போட்டோ போட்டிருக்காங்க இதெல்லாம் வந்து எத்தனை பேரோட மனதை புண்படுத்தும் அப்படிங்கறது உங்களுக்கு தெரியும் இது வந்து பிஸ்மின்னு ஒரு நபர் போட்டிருக்காரு இதுக்கு பின்னாடி எவ்வளோ ரெவர்பிரேஷன்ஸ் இருக்கும் இதனால எவ்வளோ பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கறது நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு ஒரு தேவை கிடையாது இந்து மதத்தை நம்பக்கூடிய நபர்களோட மனதை புண்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் அது மட்டும் இல்ல பாரத பிரதமர் இங்க வரும்போது இந்த மாதிரி ஒரு போட்டோ எல்லாம் போட்டு மாஃப் பண்ணி போடுறது இவங்க மேல எந்த விதமான ஆக்ஷனும் இது வரைக்கும் எடுக்கப்படவில்லை ஸோ ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் ஆக்ஷன் விதவுட் காம்ப்ரமைஸ் இவங்க மேல எடுக்கணும் இது ஒரு நபர் தாங்க இந்த மாதிரி மோடி அவர்களை அவ்வளோ கேவலமாக விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய கூட்டமே இங்க ஃப்ரீயா சுத்திக்கிட்டோம் நாங்க என்ன சொல்றோம் விமர்சனம் பண்ணுங்க நீங்க என்ன விமர்சனம் பண்ணாலும் அதுக்கு பதில் சொல்றதுக்கு நாங்க ரெடி பட் இந்த மாதிரி கேவலமாக கொச்சையாக தப்பாக விமர்சனம் பண்ணி இதை சித்தரிச்சு ஒரு நபரை அசிங்கப்படுத்தி அதுவும் பிரதமரை அசிங்கப்படுத்தி பல இந்துக்களோட மனசை புண்படுத்தக்கூடிய ஆட்கள் மேல தமிழக அரசு ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது இங்கிருந்து குஜராத் போறீங்க உத்தரப்பிரதேஷ் போறீங்க டெல்லி போறீங்க இங்கெல்லாம் போய் உங்களுக்கு அகைன்ஸ்டா ஒரு ட்வீட் போட்டாங்கற காரணத்துக்கு வேண்டி பல பாஜக ஆதரவாளர்களையும் பாஜக காரங்களையும் பிடிச்சிட்டு வர்றீங்க சந்தோஷம் வரவேற்கிறோம் ஆனா அந்த நடவடிக்கை போலீஸ்னால ஏன் இந்த கேசஸ்ல பண்ண முடியல இவர் போலீஸ் ஸ்டேட்டா மாறிக்கிட்டு இருக்கா வெல்ஃபேர் ஸ்டேட்ல இருந்து போலீஸ் ஸ்டேட்டா மாறிக்கிட்டு இருக்கா அப்ப போலீஸ் வந்து இவங்களோட கைப்பாவியாக செயல்படுதா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் எழுது பட் அதையும் தாண்டி நம்பிக்கையோட இன்னைக்கு கமிஷன் ஆஃபீஸ்ல இந்த கம்ப்ளைண்ட் எல்லாத்தையும் கொடுத்து வந்திருக்கோம் எந்த செக்ஷன்ஸ் எல்லாம் இன்வோக் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம நண்பர்கள் எல்லாம் இங்க வந்து நம்ம அட்வொகேட்ஸும் இருக்காங்க நம்ம ஐடி விங்கில் இருக்கக்கூடிய செக்ரட்டரிஸும் இருக்காங்க மாவட்ட கூடிய நிர்வாகிகளும் இருக்காங்க எல்லாரும் போய் இந்த விஷயத்த சொல்லிட்டு வந்திருக்கோம் ஸோ இதை இப்படியே விட்டுட்டு வைங்க உங்களோட தலைமுறை அடுத்த தலைமுறையும் உங்களோட ஜென்ரேஷன் எங்களோட ஜென்ரேஷன் யாருக்கும் ஒரு டீசென்சி இருக்காது யார வேணாலும் பொது வெளியில எப்படி வேணாலும் பேசிட்டு போகலான்ட்டு ஒரு முடிவு எடுத்துடலாம் அது இங்கே வரக்கூடாது அப்படிங்கிறதா எங்களோட ஒரு கோரிக்கை நீங்களும் இதுக்கு ஆதரவு தெரிவிப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு கரெக்டான விஷயத்துக்கு நீங்க ஆதரவு தெரிவிப்பீங்கிற எந்ததான் சந்தேகமும் இல்லை சோ இவர் வந்துட்டு பத்திரிகையாளருங்கிற போர்வையில இந்த விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காரு பல பேர் திமுக ஆதரவாளருங்கிற போர்வையில பண்ணிக்கிட்டு இருக்காங்க பட் இந்த விஷம் கிள்ளி எரியப்பட வேண்டும் அப்படிங்கறது பாஜக ஆமா இப்ப வலைபேச்சி பிஸ்மி அப்படிங்கற ஒரு நபர் தான் அவர் வந்து எல்லா வலை இந்த யூடியூப்லயும் பத்திரிகையிலயும் அப்பெல்லாம் வராரு அவர் போட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் போட்டு நாங்க வந்து இது கடுமையாக வந்து எதிர்க்க ஆரம்பிச்சோம்னா அவர் டெலிட் பண்ணிட்டாருக்கு அவர் மேல புகார் கொடுத்திருக்கோம் நீங்க கட்சியை சார்ந்தவங்க போன வாரம் இதே மாதிரி மோடிஜி ரொம்ப கேவலமா விமர்சனம் பண்ணப்ப அதுக்கும் புகார் கொடுத்துருக்காங்க இன்னும் சிஎஸ்ஆர் கொடுக்கல எஃப்ஐஆர் எங்கேயும் ஆறு இடத்துல வந்து வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம் ஆனா எங்கேயுமே சிஎஸ்ஆரும் கொடுக்கறதில்ல எஃப்ஐஆரும் போடுறது இல்ல அப்புறம் எதுக்குதான் வந்து காவல்துறை நியூட்ரலான ஒரு துறை அப்படின்ட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வருதா இல்லையா அது வந்து அந்த அந்த ஒரு நிலை மாற வேண்டும் அப்படிங்கறதுக்காக நம்ம போர்ஸ் இதை பண்றோம் சார் அதாவது நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அது வந்துட்டு அவங்க என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டாங்க கேட்டுக்கிட்டு ஓ அப்படியா பாரத பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு ஓகேங்க நாங்க வந்து லீகல் ஒப்பீனியன் வாங்கிட்டு அடுத்தது என்ன பண்ணும் அப்படிங்கறது யோசிச்சுட்டு உங்ககிட்ட வரும் எங்ககிட்ட இந்த லிங்க் எல்லாம் அனுப்புங்க அது கையில மொபைல் வச்சிருக்கீங்க இப்ப நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் எடுத்து பார்த்தேன் இதுதான் விஷயம் இதுதான் பண்ணிருக்காங்கன்னு தெரியும் இதை வந்து இழுத்து அடிக்கிறாங்க அதை கொஞ்சம் துரிதப்படுத்தணும் அப்படிங்கறத கோரிக்கை நடவடிக்கை ஆனா இப்ப நம்ம பிராங்கா உண்மையா பேசணும்னு வச்சுக்கோங்களேன் கிட்டத்தட்ட ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கு ஆனா எதுலையுமே அவங்க நடவடிக்கை எடுக்க முடியல காரணம் என்னன்னா பொலிட்டிக்கல் இன்டெரன்ஸ் ஜாஸ்தியா இருக்கு போலீஸ்னால நியூட்ரலா தன்னோட கடமையை செய்ய முடியல ஏன் செஞ்சேன்னா அடுத்த நிமிஷம் ஓ எங்க ஆட்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறியா அப்படிங்கிற டிரான்ஸ்பர்ஸ் உங்களுக்கு தெரியும் அதை பொலிட்டிக்கல் கண்ட்ரோல் ஓவர் போலீஸ்ங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது போலீஸ் ரிஃபார்ம்ஸ் வேணும்னு நம்ம சொல்றது காரணம் என்ன ஈஸியா ஒரு நடவடிக்கை எடுக்க வந்தா அதை அப்படியே மாற்றிடறது ஸோ இந்த திமுக ஆட்சியில் போலீஸ் வந்து ஃப்ரீயாக செயல்பட முடியல அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது சார் ஆனால் போலீஸோட ஃபோர்ஸை யூஸ் பண்ணி எதாவது திமுகவுக்கு அகைன்ஸ்டாக சின்னதாக பண்ணால் கூட எந்த மூளையிலேருந்து வேணாலும் போய் ட்ரான்ஸ்லேட் வார்ட்டுன்னு கொடுத்து தூக்கிட்டு வர்றதுக்கு இவங்க ரெடியாக இருக்காங்க ஸோ அகைன் போலீஸும் பொலிட்டிக்கல் சர்க்கிள்ஸ் ரெண்டுமே இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணும் சார்

இத்தனை பேர் வந்து பாஜக அகேன்ஸ்டா ஏன் அதிமுக அகேன்ஸ்டா நாம் தமிழுக்கு அகேன்ஸ்டா அவ்வளவு கொச்சையா போடுறாங்க ஒரு தடவை ஒரு பாஜக நிர்வாகி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இப்ப ரீசெண்டா பேசினார் கேட்டீங்களா இல்லையா சரத்குமார் அவர்களை பத்தி பேசினாரு என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க ஓபனா இருக்கு கனிமொழி அவர்கள் ஓபனா சொல்றாங்க பெண்களின் உரிமைக்கு வேண்டி போராடுறேன் அப்படின்னு அவ்வளவு கொச்சையா பேசினா உங்க வீட்டு பொண்ணை பேசினா சும்மா இருப்பீங்களா சோ எந்த ஆக்ஷனும் எடுக்கப்படவில்லை அப்படிங்கறத உண்மை சோசியல் மீடியால பேசுறது கைது பண்ணா கஸ்தூரி பாஜக ஆனா நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்னா பாரத பிரதமரும் சரி ஸ்டாண்ட் என்னன்னா எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஃப்ரீயா விடணும் சார் கருத்து பேசும்போது ஒரு இடத்துல தவறு இருக்கலாம் ஒரு இடத்துல தவறு கொஞ்சம் ஜாஸ்தியா பேசிக்கலாம் இதெல்லாம் உண்மைதான் ஆனா நாங்க காரன் பேசினா நைட்டு ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு போய் கைது பண்றீங்களே இங்க பாரத பிரதமரை பேசிருக்காரு ஏன் இந்த ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்க அந்த ஒன் சைட் நாங்க கேக்குறோம் விட்டா ஃப்ரீயா எல்லாரும் விடுங்க இன்னைக்கு பத்திரிக்கை ஃப்ரீயா விட்டீங்க ஃப்ரீயா விடுங்க யாருமே நாங்க எடுக்க மாட்டோம் என்ன பாஜக காரணம் மட்டும் நைட்டு போய் பிடிக்கிறது குஜராத்ல போய் புடிக்கிறது டெல்லியில போய் புடிக்கிறது ஆனா திமுக காரங்க திமுக ஆதரவாளர்கள் பேசினா சைலண்டா இருக்கீங்க சோ அந்த பயஸ்ட் ஆக்ஷன் தான் நம்ம கொஸ்டின் பண்ணுவோம் அப்படி இருந்துச்சுன்னா போலீஸ்னால ஒழுங்கா செயல்பட முடியாது சார் சட்ட ஒழுங்கு நல்லது இல்லைங்க ஆனா நான் என்ன சொல்றேன்னா கருத்து சுதந்திரம்ங்கிறது அப்சல்யூட் ரைட் கிடையாது இப்ப உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து சுதந்திரம் எது வரைக்கும் இருக்குன்னா என்னோட மூக்க தொடர வரைக்கும் தான் என் பிரைவசி இன்ட்ரூட் இன்க்ளூட் பண்ற வரைக்கும் பப்ளிக் ஆர்டரை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்க வரைக்கும் சில அவங்களோட மத சென்டிமெண்ட்ஸை ஹர்ட் பண்ணாம இருக்கிற வரைக்கும் அதனால ஆர்டிகல் நைன்டீன் சொல்லக்கூடிய சரத்து நைன்டீன் நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல என்ன சொல்லியிருக்குன்னா அரசியல் சட்டத்தில் உனக்கு உரிமை இருக்குப்பா ஆனா அதுல ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்கு அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் பேசுங்க பேசாத இடத்துல நடவடிக்கை எடுங்க பாரபட்சம் பார்க்காம நடவடிக்கை எடுங்க நடவடிக்கை நடவடிக்கை சார் இப்ப ஜென்ரலி இப்ப எந்த ஒரு ஒரு கேஸ்லயும் சார் இப்ப நம்ம போய் ஒரு ஒரு சிட்டிசனா இல்ல ஒரு கட்சியாக நாங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றோம் போலீசார் மறக்கிறாங்க அப்படின்னா நீதிமன்றத்தை அணுகி கோர்ட் டைரக்ஷன் வாங்கலாம் பட் நீங்க பாத்தீங்க இது ரொம்ப ஒரு லாங் ட்ரான் நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றம் எக்ஸ்ட்ரானரி கேசஸ்ல தான் வந்து இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும் அந்த விஷயத்த கையில் எடுக்கிறதா இல்ல அடுத்தது எப்படி மக்கள் போராட்டமாக இறங்கறதா என்ன ஏது அப்படிங்கறத நாம வந்து மேலிடத்துல நம்ம டிசைட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் பண்ணுவோம் பட் இந்த அழுத்தம் கொடுக்கறத நாங்க நிறுத்த மாட்டோம் இப்படியே சும்மா விட்டுக்கிட்டு இருக்க முடியாது அதுவும் பாரத எல்லாம் அந்த மாதிரி பேசிட்டு சும்மா எல்லாம் விட முடியாது மோடி அவர்கள்

ஒண்ணு உங்களுக்கு ஹிந்தி தெரியணும் இல்ல ஹிந்தி தெரிஞ்ச யாராவது கூட வச்சுக்கணும் அவனுக்கு தான் ஹிந்தி தெரியாது போட வச்சு அப்ப இவரு இதை திருச்சி எப்பவுமே இந்த டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுவாங்கல்ல டைவர்ஷன் பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி டைவர்ஷன் பண்ணி மோடி தமிழர்கள் கேட்கா பேசிட்டாரு தமிழர்களை இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு ஒரு ஒரு குரலி இவங்களே கிளப்பி விட்டுட்டு இவங்களே ஒரு விஷயத்த சொன்னா அதை நம்ம எப்படி அதுக்கு பதில் சொல்ல முடியும் என்னைக்குமே சார் சிம்பிளான விஷயங்க இவ்வளவு பெரிய தேர்தல் முடியுது மோடி என்ன கொடைக்கானலுக்கு போய் கால்ஃப்லாண்டாரா இல்ல ஸ்பெயினுக்கு போய் என்ன பண்றேன்னு தெரியாம இருந்தாரா வர்றது தமிழ்நாட்டுக்கு மோடி அவர்கள் மட்டும் இல்ல அமித்ஷா அவர்களும் இங்கதான் வர்றாரு எத்தனை சீட்டு கொடுக்க போறோம் எத்தனை பண்ண போறோம் எதுவுமே நமக்கு தெரியாது பட் இருந்தாலும் தமிழ்நாட்டு மேல இருக்கக்கூடிய அந்த அன்புனால மோடி அவர்களும் இங்கதான் இருக்காரு அமித்ஷா அவர்களும் இங்கதான் இருக்காரு அவங்க தமிழர்களை எவ்வளவு நேசிக்கிறாங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் சும்மா இவங்க எதிர்கட்சி அப்புறம் என்ன பண்ணுவாங்க அவியல் தான் பண்ணுவாங்க இவங்க இவங்க கேஸ்ல எதிர்கட்சி அவியல் மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க அரசியலமா பிரகாஷ் எடுத்துக்கறது இல்லங்க பார்ட் டைம் நாங்கள் எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள்ிட்டாரு அரச இருக்க அத பத்தி நான் பேசிட்டு ஒரு எதிர்கட்சியிலிருந்து சப்போர்ட் ஒரு ஃபாலோவிங் எடுத்துக்கலாம் நாலு பேர் நம்மளை பேசிக்கிட்டே இருப்பாங்க ஏன்னா ஃபீல்ட் அவுட் ஏன்னாடு அப்படிங்கிறதுக்கு வேண்டி பேசிட்டு இருக்கக்கூடிய நம்ம சீரியஸா எடுத்துக்கலாம் எதிராக இல்லங்க நான் என்ன சொல்றேன் பிரகாஷ் ராஜே ஏன் எடுக்கலன்னா அவருக்கு ஏதோ பிரச்சனை இருக்குங்க அந்த பெங்களூர்ல தோ தோல்வி இருந்து ஒரு ஒரு சீரியஸா அவர் வந்து மோடி அவர்களை எதிர்க்கணும் மோடி அவர்களை எதிர்க்கணும் மோடி அவர்கள் எதிர்க்கணும்னு பேசிக்கிட்டே இருக்காரு ஸோ அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிற நம்ம ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே இக்னோர் தான் பண்ண முடியும் அவர் மேலே கம்ப்ளைண்ட்டும் கொடுப்போம் அதை இக்னோர் பண்ணுவோம் அதை நம்ம எப்ப வேணாலும் நம்ம அதை கொண்டு போய்க்கலாம் பட் விஷயம் ஹி இஸ் நாட் அ சீரியஸ் பெர்சன் அண்ட் வி டோன் வேஸ்ட் அவர் டைம் பிஹைண்ட் சச் நான் சீரியஸ் பர்சன்ஸ் ஆனா நன்றிண்ணா थैंक यूண்ணா ஆனா ரைட்டவே என்ன நான் உங்களுக்கு கம்ப்ளீட்டோட காப்பியும் உங்களுக்கு கொடுக்கறேனா உங்களுக்கு பாத்துக்கலாம் அப்புறம் எங்க